கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி கரெ கரெக்டாக டைமிங் தான் கரெக்டாக இருந்துச்சு.
தமிழ் எப்படி இருந்துச்சு?
தமிழில் வந்து தகுதி தேர்வுக்குன்னு வச்சிருந்ததுல கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் தமிழில் ரொம்ப ஈஸி தான். மேக்ஸும் ஓரளவுக்கு இருக்கு. எனக்கு டஃப்பாக இருந்தது வந்து சோஷியல் வந்து டஃப்பாக இருந்துச்சு.
சோஷியல் தான்.
பார்க்கலாம்.
Thank you ma'am. டஃப்பாக இருந்துச்சா, ஈஸியாக இருந்துச்சா?
கொஸ்டின் வந்து படிச்சிருந்தா ஈஸி தான்.
ஓகே.
பட் என்னன்னா டென் இவ்வளோ வருஷம் கழிச்சு இந்த எக்ஸாமை திரும்பி வைக்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்கு. ஏன்னா எல்லாருமே கமிட்மெண்ட்ஸ்குள்ள போயிட்டாங்க இல்லையா?
கஷ்டமா இருந்து.
ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்க எழுதுனாங்க, நாங்களும் அட்டன் பண்ணியிருக்கோம், நாலேஜ் இருக்கு, நாங்களும் அட்டன் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் ஓரளவுக்கு பெட்டராக தான் இருந்தது. பட் மேக்ஸில் ரொம்ப டஃப்பாக இருந்தது. மேக்ஸ் மேஜர் மேக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது.
மேக்ஸ் டஃப்பாக இருந்துச்சா?
எல்லாமே ஒர்க் அவுட் பண்ண தமிழ் வந்து அந்த எலிஜிபிள் டெஸ்ட்ல வரக்கூடிய தமிழ் கொஞ்சம் டஃப்பாக தான் கொடுத்துருந்தாங்க.
தமிழ் எப்படி இருந்துச்சு?
தேர்ட்டிக்கு கொடுத்துருந்தது டஃப்பாக தான் இருந்தது அது.
எலிஜிபிலிட்டி. ஓகே ஓகே.
பட் இது என்னன்னா, நாங்கள் டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து பாஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நடத்தியிருக்காங்க. இதை வந்து அவங்க முன்னாடியே நடத்தியிருந்தாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாரும் ஒரு கமிட்மெண்ட்ஸ்ல இருந்துட்டு தேர்ட்டீன் இயர்ஸ் ஆஃப்டர் ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்றாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் படிக்கிறதுக்கு அவ்வளோக்கா டைம் பத்தல.
ஆமாம் ஆண்டி, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
டைம் பத்தல அதுதான். இப்போ வந்து ஃப்ரெஷர்ஸ்லாம் எழுதிட்டு தான் இருந்தாங்க.
Okay okay, thank you aunty.
பரவாயில்ல.
மாடரேட்டாக இருந்துச்சு.
கொஞ்சம் டஃப் தான். மேக்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே,
மற்றதெல்லாம் நம்மளே கெஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருந்துச்சு.
சரி, ஓகே. சோஷியல் எப்படி இருந்துச்சு?
சோஷியலும் அப்படி தான் கெஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருந்துச்சு.
கெஸ் பண்ணி போடுங்க. Thank you ma'am, thank you.
பரவாயில்லாம இருந்துச்சு.